பார்க்க மாட்டான், பேச மாட்டான், யாரு என்ன ஒண்ணும் தெரியாது, ஆனா உயிர் மட்டும் இருக்குது. என்ன பண்றது? அவனுக்கு இருந்து இல்லாத மாதிரிதான்ப்பா, எடு அவன் உடம்புல இருக்கிற பார்ட்ஸ பூரா எடுன்னு இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பல பேர். ஆனா ஒரு உயிர்ல இது, அவனுடைய உடம்புல ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் மருத்துவத்துறையினால உன்னால நீக்க முடியல. உன்னால நீக்க முடியாட்டி உலகத்துல நோயை நீங்க நோயை கொடுத்தறப்ப திடீர்னு நோயை நீக்குவானே, அதுக்கு ஒரு டயத்தை வச்சிருப்பானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஓய்தா மரிதுத்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் அவனே எனக்கு நிவாரணம் தருகிறான். நீ மாத்திரையை தர்ற, ஊசியை போடுற, குளுக்கோஸை ஏத்துற, ரத்தத்தை ஏத்துற, ஆபரேஷன் பண்ற, உறுப்பை மாத்திர, உடனே எனக்கு நோய் குணமாயிருமா? நீ வேலையை செய்யற, நிவாரணத்தை கொடுக்கிற ரப்பு. நீ செய்யாம கூட சில நேரத்துல கொடுத்துருவோம். எத்தனை நேரத்துல நாமே அனுபவிக்கிறோம்ல, சில நோய்கள் வருது, வந்தா வந்ததுக்கு பிறகு ஆஸ்பத்திரிக்கு போய் ரெண்டு நாள் அப்படியே பார்ப்போம், இழுத்து போய் பார்ப்போமே பார்ப்போமே, மூணாம் நாள் தானா சரியா போயிரும். சில இந்த சளிக்கு சொல்லுவாங்கல்ல, சளி நீ மருந்து சாப்பிட்டா ஒரு வாரத்துல குணமாகும், மருந்து சாப்பிடலாட்டி ஏழு நாள்ல குணமாகுமா. நீ சில நோய் தானா வந்து உடல்ல இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியினாலேயே அப்படியே அந்த நோய் அழிஞ்சு போயிடும். இறைவனே எந்த மருத்துவம் செய்யாமலே சில சின்னஞ்சிறிய நோய்களுக்கு நிவாரணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். நாம அனுபவிக்கிறோம். சின்ன நோய்க்கு நிவாரணம் கொடுக்கிற ரப்புக்கு பெரிய நோய்க்கு கொடுக்க தெரியாதா? அவனுக்கு இன்னும் உசுர வச்சிருக்கிறான், டயத்தை வச்சிருக்கிறான், வாழ வைக்க நினைக்கிறான். ரப்புல் ஆலமீன் அவனுக்கு நோயை நிவாரணம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிற பொழுது உசுறுதான் இருக்குது, அவன் ஆளு நடமாடல, ஆளு வந்து இயக்கம் இல்லைன்னு சொல்லிவிட்டு உடல்ல இருந்து பார்ட்ஸ பறிக்கிறது எப்படி? சென்னையில கூட ஒரு நாள் நடந்துச்சு சமீபத்துல, ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஒரு சிறுவனுக்கும் சிறுமிக்கும் நடத்தப்பட்ட அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, டிராபிக்லாம் கிளியர் பண்ணி வேகமா கொண்டு போய் சேர்த்து தமிழகம் முழுவதும் பரபரப்பாக தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் பேசப்பட்ட பிரபலமான நிகழ்ச்சி அது. அதுக்கு பிறகு ஆளாளுக்கு போட்டு போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் பிரெயின் செத்து போச்சு செத்து போச்சு இவரை எடுத்துக்க, வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது பெரிய சுமையா இருக்குதப்பா, எவ்வளவு நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டல் கூட உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது, மூச்சு போகுதா மூச்சு போகுதா மூக்கையே ஏற இறங்க பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. எடுத்துக்க, பேப்பர்ல வேற பேர் வருது வச்சுக்க, இதுக்கு ரைட்ஸ் கிடையாது. இது வந்து வாழ வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு தன்னை அழிக்கிற வேலை, ஒரு ஒரு மனுஷன் அழிக்கிற வேலை. இன்னும் சொல்ல போனா அவனுடைய அனுமதி இல்லாமலே செய்யற வேலை. ஏன் அனுமதியோட என் உடம்பு கொடுக்கறது எப்படி? நான் ஏன் என்கிட்ட இல்லாம என் கையில காசு இல்லாம அடுத்தவங்க கையில இருந்து இவரு பத்து நாள் நோன்பு வைப்பாருன்னு சத்தியம் பண்ண எப்படி, நேர்ச்சம் பண்ண எப்படி? எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றிட்டேன்னா இவர் தலையை அடமானம் வச்சாங்கன்னு சில பேர் நக்கலுக்கு பேசுவாங்களே, இது அது மாதிரி லெவலா இருக்குது. அதுக்கு அனுமதி கிடையாது. உனக்கு மட்டும்தான், உனக்கு சொந்தமானதுக்கு நீ முடிவு எடுக்கணும். அது கூட ஒன்னு அழிச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உயிர் கொடுக்க கூடாது. அப்ப ரத்த தானத்துக்கு கேட்டா உயிர் வாழ்வளிக்கிறது இருக்குது, உறுப்பு தானத்துக்கு கேட்டா வாழ்வளித்தல் இருக்கிறது, தாராளமா செஞ்சுக்க. அடுத்து என்ன, சில காரியம் நாம வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதா இருக்கும், ஆனா தெரியாம செஞ்சிருவோம், மறதியினால செஞ்சிருவோம், தவறுதலா செஞ்சிருவோம். அதுவும் அல்லாஹ் ஹலால். தவறுதலா நடந்துருச்சு, என்ன பண்றது, தெரியாம பண்ணிவிட்டோம்பா, தெரியாம பண்ணிவிட்டேன்னு சொன்னா கூட நம்ம திட்டுவோம், என்னத்த பெரிய தெரியாம பண்ணிவிட்டேன் அப்படின்னு கேட்காங்களா இல்லையா? இல்ல சரிப்பா இப்ப தெரியும் விவரம் தெரியாம சொல்லிவிட்டா விட விடன்னா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் எனக்கு என்ன அப்படின்னு என்ன பண்றது, என்ன சொல்யூஷன்? தெரியாம பண்ணிட்டேன் மக்கள்கிட்ட மனுஷன் சொன்னா மனுஷன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். படைச்ச ரப்பிட்டு சொல்லவே தேவையில்லை, சரி விடு தெரியாம தானே பண்ண எனக்கு தெரியும்ல. அவன் தெரிஞ்சு பண்ணானா தெரியாம பண்ணானா மனுஷனுக்கு தெரியாது. எனக்கு ஒரு ஒரு தப்பு பண்ணி விட்டான் ஒரு ஆளு, நான் ஒரு வேலையை சொன்னேன் செய்ய சொன்னேன், ஏற்கு மாற செஞ்சுட்டு வந்துட்டான், எனக்கு கோவம் வருது, நான் அவனை பிடிச்சி திட்டுறேன், திட்டும் போது தெரியாம செஞ்சுட்டேங்கிறான். அவன் உண்மையில தெரியாம செஞ்சானா அல்லது வேணுக்கூனு என்ன கவுத்துறதுக்காக வேண்டி தெரியாம செஞ்சேன்னு நடிக்கிறானா தெரியாது. நான் திட்டுவேன், திரும்பவும் திட்டுவேன், அது எப்படி நீ தெரியாம செய்ய போச்சு, எவ்வளவு முக்கியமான மேட்ரு, கவனமா இருந்திருக்க வேண்டியதான்னு கேட்பேன். படைச்ச ரப்புக்கு உள்ளன்னு தெரியும்ல, இவன் வேணும்னு செஞ்சானா வேண்டாம்னு செஞ்சானா? அதனால ரப்பு என்ன பண்ணிவிட்டான், தெரியாம செஞ்சா சரி விடு போ, நான் தெரியாம செஞ்சுட்டேன்னு கூட நீ சொல்ல தேவையில்லை, மனுஷன் சொல்லியாவது ஆகணும். தெரியாம தெரியாம செஞ்சுட்டேன் பாய் அப்படின்னு ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்கணும். ரப்பிடத்துல அது கூட கேட்கவே தேவையில்ல, போ தெரியாம தானே பண்ண, எனக்கு தான் தெரியுமே. இன்னல்லா யாலமா ஃபி சுதூர், உள்ளங்களில் இருப்பதை அறிகின்ற இறைவன் அல்லாஹ். அவன் பரவாயில்ல போ ஓகே, அதுவும் உனக்கு ஹலாலு. அறியாமல் எப்படி சொல்லலாம்? இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இறைவன் பேசுகிறான். ரப்பனா, அல்லாஹ்விடத்துல நாம துஆ செய்யணுங்கிறான். அல்லாஹ் என்கிட்ட கேளு, என்னெல்லாம் கேட்கணும்னு சொல்லி தரான் அல்லாஹ். எப்படி மாமா நம்மளை பயிற்சி வைக்கிறான் பாருங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஏன்னா நான் வந்து ஒருத்தருக்கு கொடுக்க நினைக்கிறேன், அவர் கேட்டா கொடுக்கலாம், கேட்காம கொண்டு போய் கொண்டு போய் ஊர் ஊரா கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருப்பானா? தர்மம் செய்வானா? ஒருத்தருக்கு பொருளாதார உதவி செய்வானா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்க நினைக்கிறான், இவன் கேட்க மாட்டேங்கிறான்ட்டு கூப்பிட்டு நீ கேளுடா, யார்கிட்ட கேட்கிற? அண்ணன் தானே கேட்கிற, கேளு, நல்லா கேளு, தர்றதுக்கு ரெடியா இருக்கிற, கூப்பிட்டு அல்லாஹ் வந்து கேளு, இதை கேளு, அது கேட்டிய அதை பத்தி கேட்கல, அது உனக்கு தேவை இருக்குமே, அதை கேளு, இதை கேளு, ஒண்ணு ஒன்னா சொல்லி தர்றான். அதுல அல்லாஹ் லிஸ்ட் போடுறான். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தனா ரப்பனா ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனம். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா, நாங்கள் மறதியாக செய்துவிட்ட ஒரு காரியத்திற்காக எங்களை நீ குற்றம் பிடிக்காதே.
அவ அகத்தனா, நாங்கள் தவறுதலாக செய்துவிட்ட காரியத்திற்காக எங்களை நீ குற்றம் பிடிக்காதே. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா, எங்களுக்கு முன்னிருந்தோருக்கு சுமத்திய சுமைகளை போன்று எங்கள் மீது சுமையை நீ ஏத்திராத. வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பி, எங்களுக்கு சக்தி இல்லாத ஒன்றை எங்கள் தலையில நீ ஏத்தி வச்சிராத. வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா, எங்களை மன்னிச்சிரு, எங்களுக்கு இரக்கம் காட்டு. ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், காபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்யணும் ஏன்ட்ட கேளு அப்படிங்கிற அல்லாஹ். கேளுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் கொடுக்க ரெடியா இருக்கிறேன். அதனால அதுக்கு அர்த்தம் அல்லாஹ் தர்றதுக்கு தயாரா இருக்கிறான். என்ன தர போறான்? நீ தவறுதலா செஞ்சா உனக்கு மன்னிப்பு தர்றேன், நீ மறதியா செஞ்சா உனக்கு எஸ்கியூஸ் தர்றேன், பரவாயில்ல போன்னு விட்டுட்டு போறேன், அதை நீ செய்து கொள். தவறுதலா செய்யறது பிளான் பண்ணி ஏன் இது செய்யறதுக்கு அனுமதி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்ய முடியுமா? தவறா தவறா நடக்கிறதுங்கிறது நம்ம சக்தியை மீறி நடக்கிறது. தவறா செஞ்சா ஓகேங்களா அல்லாஹ், எப்படியாவது இந்த காரியத்தை தவறா செஞ்சிட வேண்டியதான், பிளான் பண்ணி செய்ய முடியுமா? கரெக்டா நினைவுல இருக்கும் அந்த காரியத்தை செய்யும்போது. மறதியா செஞ்சா ஓகேங்களா, எப்படியாவது இன்னைக்கு லோர் தொழுகை மறந்துட வேண்டியதான், ஒரு நிமிஷம் கூட மண்டை விட்டு மறக்காது, அப்படியே நின்றுகிட்டே நினைவுலே இருந்துகிட்டே இருக்கும். அவன் கையில இருக்குது இது, அதனாலதான் எல்லாம் கொடுக்குறான். இது உன் லெவல் இல்ல, நினைவுல வச்சிருக்கிறது மறதியா இருக்கிறது நாம் பண்ற வேலை, நல்ல உறுதியா இருக்கிறது தவறி போறது நாம் பண்ற வேலை, அதனால உனக்கு மன்னிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இதை விளக்குறாங்க. புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது Hadhees ல இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நோன்பு வச்சிருக்கோம், இப்போ இந்த நோன்பை பத்தி ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. இதான சிய ஃபஅகல வ ஷரிப ஃபல்யுதிம்ம ஸௌமஹு. நோம்புடைய சட்டத்துல முக்கியமான விதி என்ன? சாப்பிடக்கூடாது, குடிக்க கூடாது, உறவு கொள்ளக்கூடாது. இதுதான் நோம்புடைய முக்கிய விதிமுறைகள். ஒரு ஆள் என்ன பண்ணிவிட்டார், மறந்தாப்புல எப்போதும் போல நம்ம டெய்லி மதியானம் வீட்டுக்கு போனோம்னு சோத்து பானையில சோறு இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க, எடுத்து வச்சு தட்டி கொட்டி தின்னுட்டு வர்றது வழக்கம்ன்ற அடிப்படையில முதல் நாள் நோன்பு வச்சிருந்தாரு. வேலைக்கு போயிட்டு மதியம் வந்தவர் வந்த விருத்திக்கு சட்டி இறக்கி வச்சு சாலாளி ஊத்தி அடைஞ்சு நல்லா யாப்பம் விடும்போது நினைவுக்கு வருது, ஆஹா இன்னைக்கு நாம நோன்பு வச்சிருக்கோமே. அல்லது வெயில்ல சுத்திட்டு வந்தாரு, தாகம், சர்பத்து போட்டு வித்துக்கிட்டு இருக்கான், அப்படி அவசரமா அஞ்சு ரூபாய் கொடுத்து சர்பத்தை வாங்கி கட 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 குடிச்சு முடிச்சு கடைசி சொல்லிட்டு உள்ள இறங்கும் போது அப்பதான் தன்னிலை வரும். அது வரைக்கும் தான் அந்த தாகத்துல இருப்பாரு. முடிஞ்ச உடனே தெரியும், ஆகா நோம்புல இப்ப என்ன பண்றது, என்ன சொல்லணும், அல்லாஹ் எப்படிடா நீ குடிக்க போச்சு, நோம்பு வச்சுக்கிட்டு எப்படி குடிச்ச நீ, தொலைச்சு போடுவோம் தொலைச்சு, இந்த பரிகாரத்தை பண்ணு, இந்த அது அது மாற்று வேலையை பண்ணு, திரும்ப நோம்பு எடுத்து வைன்னு சொல்லலாம்ல.
அப்படி சொல்ல அல்லாஹ். அல்லாஹ் தான் ரஹ்மானாச்சே, அவன் தான் இரக்கம் காட்டுறவனாச்சே நம்ம மீது. சொல்றாங்க ரசூலுல்லாஹ், இதா நசிய ஃபஅகல வ ஷரிப, மறந்த நிலையிலே ஒருவர் சாப்பிட்டு விட்டால், ஒருவர் குடித்து விட்டால், ஃபல் யுதிம்ம சௌமஹு, ஐயோ சாப்பிட்டமேன்னு நினைச்சு நோம்ப முறிச்சிடாதப்பா, நோம்ப கம்ப்ளீட் பண்ணு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஃபஇன்னமா அத்அமல்லாஹு வஸகா, அல்லாஹ் தான் அவனுக்கு உணவளித்திருக்கிறான், அல்லாஹ் தான் அவனுக்கு குடிபானம் வழங்கி இருக்கிறான். அல்லாஹ் சில நேரத்துல சில பேத்துக்கு வயிறு நிறைய கொடுத்து, எங்க வீட்டுல எங்க உமா பேச்சு வழக்குல சின்ன பிள்ளைங்க அழுகும் போது திட்டுறதுக்கு சொல்லுவாங்க, அவன் தானே அடிச்சான், வயிறு நிறைய கொடுத்து பட்டினி போடுறாங்க. வயிறு நிறைய கொடுத்து எப்படி பட்டினி போடுறது? அது சும்மா ஒரு பேச்சு வழக்காண்டி சொல்றது. அல்லாஹ் அதே மாதிரி இங்க என்ன நினைக்கிறான், இவனுக்கு நோன்பு வச்ச நன்மையும் கொடுக்கணும். எப்ப கிடைக்கும் நோன்பு வச்ச நன்மை? இவன் பட்டினி கிடந்தாலும் கிடைக்கும். ஆனாலும் இவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இவன் வயிறும்